ஹலோ கைஸ், அதாவது இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. அதாவது நம்ம இந்தியாவில் எல்லை ஓரமாக இருக்க வடக்கு பகுதியில் ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற டூரிஸ்ட் பிளேஸில் நடந்த ஒரு விஷயம் தான். அதாவது செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரு பயங்கரவாத தாக்குதல் மூலியமா கிட்டத்தட்ட 26 பேர் இறந்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு கப்புள்ஸ் இவங்களுடைய ஸ்டோரி அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஸ்டோரி அமைஞ்சிருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய உயிர் வந்து எவ்வளோ மதிப்பானது அப்படிங்கிறது தெரியாமல் அந்த தாக்குதல் மூலியமா கிட்டத்தட்ட 26 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்காங்க. ஸோ இதில் என்ன நடந்தது, அது மட்டும் இல்லாமல் india அண்ட் pakistan இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்க இந்தியாவோட நடவடிக்கை, இதுக்கு எதிராக pakistan எடுத்த முடிவு, அதுக்கப்புறம் வந்து pakistan நடவடிக்கை, இதுக்கு பதிலாக நம்ம india எடுத்த முக்கியமான முடிவு என்னென்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So get started mister RK. அதாவது ஒருத்தவங்களோட லைஃப்பில் கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, எவ்ரி ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொரு பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு வந்துட்டு சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ரசிக்க முடியாத அளவுக்கு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறத கழிக்கிறதுக்காக அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நம்ம ஜம்மு காஷ்மீரில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். அதாவது செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரு பயங்கரமான சத்தத்தில் பயங்கரவாதிகள் தாக்குதல் மூலிமா பல பேர்த்தோட உயிர் இன்னைக்கு பறி போயிருச்சு. எந்த மாதிரியான டாபிக்லாம் வந்து முன்ன வச்சாங்க அப்படின்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி அதாவது அந்த தாக்குதல் நடத்தினது வந்து pakistan இல் இருக்கிற இஸ்லாமியர்கள் தான். பயங்கரவாத தாக்குதல் மூலிமா இந்துக்கள் யார் யார் அப்படிங்கிறத ட்ரெஸ்ஸை ஊற்று பார்த்து தான் அவங்க சுன்னத் பண்ணியிருக்காங்களா பண்ணலையா அப்படிங்கிறத பார்த்து தான் இந்துக்களை தான் டார்கெட் வச்சு சுட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சில பேர் மீடியாக்களில் வந்து பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க நம்ம யூடியூப்பை பொறுத்தளவில். இதுக்கு எதிராக அந்த இடத்துல ஒரு லேடிஸ் வந்து என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது துப்பாக்கி சூடு அப்படிங்கிறத ஒன்று நடக்கும்போது அந்த இடத்துல எங்களைய காப்பாற்றினது அதே இஸ்லாமியர்கள் தான், அதாவது இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம எல்லா பேருமே இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றினாங்க. இந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்க உண்டான ரீசனே இஸ்லாமிய சகோதரத்துவம் அப்படிங்கிறது ஒன்று இருந்ததுனால தான் இந்த இடத்துல நான் உயிரோட நின்று மீடியாவுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒரு பொண்ணு அழுதுகிட்டே பேசின ஒரு விஷயம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லா பேருமே மும்பையாக இருந்தாலும் சரி, ஜம்மு காஷ்மீராக இருந்தாலும் சரி, எவ்ரி ஸ்டேட்லையுமே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கேரளாவில் கூட pakistan கொடியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நிறைய இடத்துல pakistan உக்கு எதிராக இஸ்லாமிய சொந்தங்கள் எல்லா பேருமே போராட்டம் அப்படிங்கிறத நடத்திக்கிட்டு இருக்காங்க. 2019 நடந்த புல்வாமா தாக்குதல், இதுக்கு பின்னாடி ஒரு கோர சம்பவம் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்குது அப்படின்னா அது இப்போ மட்டும்தான். அதுவும் 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி தான். அதாவது நம்ம பகல்காம் அப்படிங்கிற அந்த டூரிஸ்ட் பிளேஸில் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே குண்டு சத்தம் கேட்கும்போது அங்கே இருந்த மக்கள், அதாவது பஸ் ஸ்டாண்டு, டூரிஸ்ட் பிளேஸு, பள்ளத்தாக்கு, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீநகர் ஏர்போர்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்த மக்கள் எல்லா பேருமே தலை தெறிக்க அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டாங்க. அன்னைக்கு வந்து ஒரு கப்புள்ஸ் பயங்கரவாத தாக்குதல் மூலியமா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இதுக்கு மேலே இருக்க காலகட்டங்களை யாருமே மறக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. அதாவது ஒரு இந்திய கடற்படை வீரர் லெப்டினன்ட் வினய்னர் இந்த பர்சன் தான். இவருக்கு வந்து ஏஜ் 26. ஸோ ஏப்ரல் 16ஆம் தேதி இவருக்கு மேரேஜ் ஆச்சு. தாக்குதல் நடந்த 4 நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 19ஆம் தேதி இவருடைய மரணம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் நடக்கும் அப்படிங்கிறது யாருனாலுமே கணிச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஒய்ஃபும் கூட இருந்திருக்கிறாங்க. அவங்க கூட கணிச்சிருக்க மாட்டாங்க தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த இடத்துல இறந்து போவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏப்ரல் 16ஆம் தேதி மேரேஜ் ஆகுது. தாக்குதல் நடந்த 4 நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 19ஆம் தேதி திருமண வரவேற்பு அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ ஒவ்வொரு மேரேஜ் ஆன கப்பிள்ஸுக்கும் மேரேஜ் ஆன அடுத்த ஒரு வாரம் ஹனிமூன் அப்படிங்கிற ட்ரிப்பில் வந்துட்டு ஃபாரின் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துட்டு எல்லா கப்பிள்ஸுக்குமே இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இருந்திருக்கு. அதாவது ஹனிமூன் அப்படிங்கிறது சுவிட்சர்லாந்து போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால விசா அப்படிங்கிறது இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்கல. ஸோ அந்த ஒரு ரீசனால தன்னுடைய ஒய்ஃபை வந்து காஷ்மீரில் இருக்க இடத்துக்கு கூட்டி போகணும் அப்படிங்கிற ஒரு பேருனால தான் இந்த இடத்துல லெப்டினன்ட் வினய்னார் அப்படிங்கிற பர்சன் வந்துட்டு ஸோ அவர் ஒய்ஃபு மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ இந்த லெப்டினன்ட் வினய்னர் இவருடைய நேட்டிவ் பிளேஸ் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஹரியானா ஸ்டேட்டில் இருக்க கர்னல் அப்படிங்கிற அந்த மாவட்டம் தான். இந்திய கடற்படை வீரர் வினய் நல்வர் இவங்களுடைய ஒய்ஃபு வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நான் மேல்பூரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த இடத்துக்கு வந்து ஒரு பர்சன் வந்தாங்க. நான் மேல்பூரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த டைமில் ஹஸ்பண்ட் வந்து என் பக்கத்தில் இருந்தார். அந்த இடத்துக்கு வந்த ஒரு பர்சன் வந்து என்னுடைய கணவரை வந்து சுட்டுட்டாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகி 6 நாளையில் தன்னுடைய கணவர் வந்து தன்னை விட்டு பிரிய போகிறாரு அப்படிங்கிறது தெரியாமல் கடைசியாக பார்த்து அழுத ஒரு வீடியோ இதுதான். அந்த இடத்துல அதாவது குதிரை சவாரி செய்கிற சையத் அடில் ஹுசைன் ஷா அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து தன்னோட உயிரை வந்து நாட்டுக்காக விட்டுருக்காரு அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ அதாவது அந்த தீவிரவாத சண்டையில் வந்து சுற்றுலா பயணிகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணும்போது தீவிரவாதியோட சண்டை போட்டு அந்த இடத்துல இவரோட உயிர் அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறாரு. நம்ம தமிழ் சினிமாக்களில் நம்ம மூவி ரிவ்யூ கொடுக்குறதுல ரொம்ப ஃபேமஸாக இருக்க புலுசட்டை மாறன் இவர் வந்து ஒரு மூவிக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கும்போது ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருப்பாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியான்னு இல்லை, அதர் கண்ட்ரீஸில் கூட, அதாவது இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு நாட்டிலையும் எதனால மக்கள் வந்து அதிகமாக சுட்டுக் கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கோயில் மூலியமாக ஏற்பட்ட சாதி கலவரமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு நாட்டில் ஏற்படுற ஒரு மத கலவரமாக இருக்கலாம். இது மூலியமாக தான் பல மக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதாவது ஒரு மூட நம்பிக்கை மூலியமா மனிதர்களுக்கிடையே வந்து இருக்கிற வேறுபாடு மூலியமா அதிக பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் எல்லாமே பழைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை நடப்பு நிகழ்வுல நடந்த ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த மூட நம்பிக்கையான ரீசன் மூலியமாக தான் பல பேர் இறந்துருக்கிறாங்க. ஸோ வேற சம்பவத்தில் வந்து யாரும் இறக்கல. புழுசட்டை மாறன் வந்து ஓப்பன் டாக்காக சொன்ன ஒரு விஷயம் ஒரு பக்கம் பார்க்க போனால் அது உண்மைதான். இந்தியாவோட ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1947 india pakistan ரெண்டும் சேர்ந்து ஒரு நாடாக இருந்தது. பிரிட்டன் அப்படிங்கிற நாட்டிலிருந்து அடிமையிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் அப்படிங்கிறது 1947 வந்து வாங்குறாங்க. ஸோ இந்த காஷ்மீர் பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் அப்பையிலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதாவது காஷ்மீரில் இருக்க மக்கள் வந்து பெரும்பான்மை அப்படிங்கிறது வந்து முஸ்லீம் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ பெரும்பான்மையாக இருக்கிற pakistan அவங்க வந்து என்னுடைய நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற பேரில் அந்த இடத்த கைப்பற்றணும் அப்படிங்கிற தாட்டில் தான் பயங்கரவாத தாக்குதல் வந்துட்டு அடிக்கடி நடந்துகிட்டு இருக்குது நம்ம இந்தியாவுக்கும் pakistan உக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவர் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2004 to 2014 இந்த இடைப்பட்ட காலங்களில், அதாவது 10 வருஷம், அதாவது பயங்கரவாத தாக்குதல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 7217 சம்பவம் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ 2014லிருந்து 2024 இந்த இடைப்பட்ட 10 வருஷத்தில் வந்து கவுண்டிங் அப்படிங்கிறத பார்க்கும்போது 2242 சம்பவம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் பகல்காம் இந்த தாக்குதல் மூலியமா நம்ம india pakistan உக்கு எதிராக சில நடவடிக்கை முக்கியமான முடிவு அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கு எதிராக pakistan உம் சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதாவது காஷ்மீரில் நடந்த இந்த பகல்காம் இந்த இடத்துல நடந்த தாக்குதல் தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்த திட்டம் இதை வந்து நிறுத்தி வைக்கணும், அட்டாரி வாகா இதில் இருக்க எல்லையை வந்து உடனடியாக மூடணும், அந்த மாதிரியான 5 முக்கியமான முடிவுகளை வந்து இந்திய அரசு எடுத்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எதிராக நம்ம pakistan இல் சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதாவது ஏப்ரல் 24ஆம் தேதி pakistan பிரதமர் முகமது ஷபாஸ் ஷரீஃப் இவருடைய தலைமையில் தேசிய பாதுகாப்பு குழு கூட்டம் அப்படிங்கிறத ஒன்று நடத்தினாங்க. பகல்காமில் நடந்த தாக்குதலுக்கு வந்து எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத சொன்னது மட்டும் இல்லாமல் இந்திய அரசு கொண்டு வந்திருக்க நடவடிக்கை அப்படிங்கிறது ஒருதலைபட்சமானது, அது மட்டும் இல்லாமல் இது அநியாயமானது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் நம்ம pakistan பிரதமர் வெளியிட்டிருக்க அறிக்கை என்ன அப்படின்னா, அதாவது சிந்து நதி நீர் திட்டம் ஒப்பந்தம் அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கக்கூடாது, ஸோ இது அரசு வந்து புறக்கணிக்கிறதா அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. சிம்லா ஒப்பந்த திட்டம் அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இந்த ரெண்டு நாட்டுக்கடையில் இருக்கிற எல்லா ஒப்பந்தங்களும் நிறுத்தி வச்சிருக்கிற உரிமையை pakistan வந்து பயன்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. pakistan எல்லையில் இருக்க வாகா இந்த எல்லையை வந்து உடனடியாக மூட போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழியாக வந்த இந்தியர்கள், அதாவது pakistan உக்கு வந்த இந்தியர்கள் வந்துட்டு ஏப்ரல் 30, 2025க்குள்ள அந்த பாதை வழியாக திரும்பி போயிடலாம் அப்படிங்கிறத சொன்னது மட்டும் இல்லாமல் SVES அப்படிங்கிற விசாவை வந்து நம்ம pakistan வந்து உடனடியாக ரத்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் SVES இதுக்கு கீழே நம்ம pakistan உக்குள்ள சீக்கிய யாத்திரி இவங்க இருக்காங்களே, இவங்களை தவிர இந்தியர்கள் எல்லா பேருமே நம்ம pakistan ல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள வெளியேறணும் அப்படிங்கிறதையும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இஸ்லாமாபாத்தில் இருக்க இந்திய பாதுகாப்பு கடற்படை விமானப்படை இதில் இருக்கிற ஆலோசகர்கள் எல்லா பேருமே அனுமதியற்றவர்கள் அப்படிங்கிறதையும் சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க ஏப்ரல் 30, 2025க்குள்ள pakistan ஐ விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இஸ்லாமாபாத்தில் இருக்கிற இந்தியாவோட தூதரக பணியாளர் இவங்களுடைய எண்ணிக்கை வந்து 30. ஸோ இதில் இருக்க அதிகாரிகள் வந்து குறைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு சொந்தமான இந்தியானால இயக்கக்கூடிய எல்லா விமானங்களும் அதில் இருக்கிற நிறுவனங்களும் pakistan ஓட வான்வெளியை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற ஒரு சொன்ன விஷயம். ஸோ இந்தியாவோடனான எல்லா வர்த்தகமும் உடனடியாக மூடணும். அது மட்டும் இல்லாமல் இதில் pakistan வழியாக வர்த்தகம் அப்படிங்கிறது மூணாவது நாட்டுக்கு போகுமே தவிர இந்திய நாட்டுக்கு வந்துட்டு வராது அப்படிங்கிறதையும் pakistan பிரதமர் எடுத்திருக்க முடிவு இதுவும் ஒன்று. ஸோ நம்ம இந்தியாவில் pakistan உக்கு எதிராக அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ இதில் நம்ம modi தலைமையிலான கூட்டத்தில் வந்து எந்த மாதிரியான முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது முக்கியமான 5 முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது இப்போ நிறுத்தி வைக்க போகிறோம். ஸோ அட்டாரி வாகா எல்லை அப்படிங்கிறத சடனாக மூட போகிறோம். pakistan மக்களுக்கு வந்து இந்திய விஷா அப்படிங்கிறத ரத்து பண்ண போகிறோம். இந்தியாவில் அதுவும் டெல்லியில் இருக்க pakistan தூதரர்கள் எல்லா பேர்த்தையுமே வெளியேற்ற போகிறாங்களாம். pakistan தலைநகர் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் இருந்து இந்திய அதிகாரிகளோட எண்ணிக்கை வந்து குறைக்க போகிறோம் அப்படிங்கிறத modi தலைமையிலான நம்ம pakistan உக்கு எதிராக எடுத்த முடிவு இதுதான்.